தழுவி இருக்க வேண்டும். அவனுக்குத்தான் அந்த யோக்கியதை இருக்கின்றது. வை பாலசுந்தரம் போன்றவர்களுக்கு அந்த யோக்கியதை கிடையாது. அண்ணா அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு நாடகம் எழுதினாரு. வை பாலசுந்தரம், உனக்கு திமுக ஒரு காலத்துல பிச்சை போட்டு உன்னை மேயர் ஆக்கிட்ட, மறந்துட்ட நீ, நன்றி விசுவாசம் கிடையாது. வேதனையோடு சொல்றோம் நாங்க, திருந்தவர் நீ எல்லாம். அண்ணா எழுதிய சந்திரமோகன் நாடகம், அதுல ஒரு காட்சி, காத்தான் சொல்லி, காத்தான் அப்படின்னு ஒரு பாத்திரம். காத்தான்னா ஒரு சேரி தோழர் நடந்து வருவார். அப்பெல்லாம் ட்ரெஸ்ஸே கிடையாது. ட்ரெஸ்னா என்ன, வெறும் முண்டு தான். முண்டு கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. யாருமே இல்லாதனால ரோட்ல அவர் பாடிக்கிட்டே வர்றாரு, ஜாலிலோ ஜிம்காலாம். எழுத்தாப்புல ஒரு பாப்பா வர்றான். அந்த அண்ணா காட்டின சீன் அது. டேய் காத்தான், என்ன ஒத்த பிராமணால் வர்றச்ச எழுத்தாப்புல வரக்கூடாதுன்னு ஸ்லோகம் இருக்குமோ தெரியுமோ இல்லையோ, நீ எப்படி எழுத்தாப்புல வரலாம் அப்படின்றான். அதாவது பாருங்க, தனித்தனியா போய் தர்மடி வாங்கிடுவோன்னு சொல்லி உஷாரா அதுக்கு ஒரு மந்திரமாவே எழுதி வச்சிருக்கிறான். ஒத்த பிராமணால் வர்றச்ச எழுத்தாப்புல வந்தா ஆகாது. எப்படி மடையநாய்க்கு வச்சிருக்கான் பாருங்க, தனியா போய் மாட்டிக்க கூடாதுன்னு. உடனே சொன்ன உடனே காத்தான் அப்படியே நின்றுட்டு கும்பிடுற சாமியோ அப்படின்னு. அண்ணா எழுதிய நாடகம் சந்திரமோகன். உடனே சொல்லுவான், சரி ஒரே நாரது தள்ளி போயண்டா அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு போயிடுவான். உடனே அடுத்த சீன், அண்ணா காத்தானை மட்டும் தனியாக காட்டுகிறார். இந்த உலக நாடுகளில் எங்குமே ஜாதி இல்லை. ஆஸ்திரேலியாவிலே, அமெரிக்காவிலே, ரஷ்யாவிலே, ஜப்பானிலே, செக்கோஸ்லோவேகியாவிலே எந்த நாட்டிலும் ஜாதிகள் கிடையாது. பள்ளன் பறையன் பார்ப்பான் கிடையாது. இந்த ஒரு நாட்டில் மட்டும் இந்த ஜாதியே அப்படின்னு காத்தான் அழுவான். அப்ப பின்னால் அது ஒரு குரல் கேட்கும், காத்தான் நீ பறையனாக இருப்பதற்கு காரணம் நீ தழுவி இருக்கின்ற இந்து மதம். அந்த மதத்தை விட்டு நீ வெளியேறிவிடு, உன்னுடைய இன இழிவு ஒழிந்துவிடும் அப்படின்னு பின்னால் ஒரு குரல் கேட்கும். உடனே நேர போவார் ஒரு பாய் கிட்ட, கீழே கொஞ்சம் வெட்டிட்டு ஒரு குல்லா ஒண்ணு வச்சுக்குவார், கையிலே கட்டிக்கிட்டு காத்தான் காதராயிட்டார். அடுத்த சீன் காட்டுறார் அண்ணா. இதே காத்தான் காதராகி லுங்கி கட்டிட்டு தொப்பி வச்சுட்டு நல்லா சொக்கா போட்டுட்டு வருவார், இப்படி டவல் போட்டுட்டு. எழுத்தாப்புல அதே பாப்பா வருவான். என்ன சொல்றான் தெரியுமா? முத காத்தான் ஒச்சி போட அபிஷ்டு அப்படின்னு சொன்னவன், என்ன பாய் காதல் பாய் சௌக்கியமா இருக்கேளா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறான். உடனே சாப்பிட்டா ஈர போயா. இவன் இந்து மதத்தில் இருக்கின்ற வரை அவனை எதிர்க்க முடியாது. ஆனால் இஸ்லாத்தை தழுவியவுடன் அவன் மனித குலத்திலே உயர்ந்தவனாக மதிக்கப்படுகிறான். ஆகவேதான் ஒரு நேரத்தில் பெரியார் அவர்கள் கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது செருப்பு தோரணங்களை கட்டி தொங்க விட்டார்கள். இளைஞர்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். அந்த செருப்பு தோரணங்கள் கட்டி தொங்க விட்டு முஸ்லிம்களுக்கு வால் பிடிக்கின்ற ராமசாமி ராவுத்தரே வருக, அப்படின்னு ஒரு பேனர் கட்டியிருந்தான் பாப்பா. முஸ்லிம்களுக்கு வால் பிடிக்கின்ற ராமசாமி ராவுத்தரே வருகன்னு போட்டிருந்தான். உடனே பெரியார் அங்கேயே வண்டி நிறுத்த சொன்னார். நிறுத்த சொல்லிட்டு பேசினார். ராமசாமி ராவுத்தரேன்னு போட்டிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த இந்து மதத்துல நான் சூத்திரனா சரி பாப்பானுக்கு வப்பாட்டி மகனா இருக்கிறத விட இஸ்லாத்துல ராவுத்தர் என்ற பட்டம் பெறுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த பட்டத்தை கொடுத்த நண்பர்களுக்கு நன்றி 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 அப்படின்னு சொன்னார். இன இழிவு ஒழிய இஸ்லாம் மார்க்கத்தை தழுவுங்கள் என்று கூட தலைவர் பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.